இந்த படுகொலைய நீங்க என்ன சொல்றீங்க? ஆணவ படுகொலை அப்படிங்கிறீங்க. ஒரு ரெண்டு குடும்பத்துக்குள்ள நடக்கக்கூடிய ஒரு விஷயத்த நீங்க ஆணவம்னு சொன்னா எப்படி? சொல் பேச்ச கேட்டிருந்தா நீ கவின் இருந்திருப்பாரு.
இல்ல.
அதைத்தானே நாங்க சொல்றோம். தேவர் வீட்டு பிள்ளைய போயிட்டு கூட்டிட்டு வா, நாடார் வீட்டு பிள்ளைய போய் இழுத்துட்டு வா, யாதவர் வீட்டு பிள்ளைய போய் இழுத்துட்டு வாங்கிறத சொல்லக்கூடாது. சொன்னா உதாரணத்துக்கு இந்த கவினே கூட நம்மளாம் உதாரணமா சொல்லலாம். சுபாசினி கவினை காதல் பண்ணது உண்மை, கவினு சுபாசினா காதல் பண்ணது உண்மை. ஆனா அத நீங்க வெட்டுப்பட்டு சாவாதீங்க. அவன் வெட்ட வந்தானா அதை வாங்கிட்டு நீங்களும் வெட்டுங்க, தப்பு கிடையாதுன்னு தான் சொல்றேன். ஜாதி ரீதியா இனிமேல் நடந்தா சுட்டு கொல்லுவோங்கிற பயத்தை உருவாக்கணுங்க. அப்ப அந்த படுகொலைகள் தவிர்க்கப்படும்ல.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சான்றோர் சத்திரிய படையின் நிறுவன தலைவர் திரு hari nadar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் அண்ணா. வணக்கம்
சமீபத்துல இந்த நெல்லையில நடந்த இந்த ஆணவ படுகொலை பற்றியான உங்களுடைய முதல்கட்ட பார்வை என்ன? தொடர்ந்து இந்த தென் மாவட்டங்கள்ல சாதி ஆணவ படுகொலை அப்படிங்கிறது தொடர்ந்து நிகழ்ந்து வர்றதா பாக்குறோம். ஸோ இதை பற்றியான உங்களுடைய முதற்கட்ட கருத்து என்ன?
அண்ணா. அதாவது தென் மாவட்டத்துல மட்டும்தான் இது போன்ற ஒரு ஜாதிய கண்ணோட்டத்தோட நடக்கக்கூடிய கொலைகள் நடக்கு அப்படிங்கிற பார்வையே முதல்ல தவறு தான். இதே மாதிரி மெட்ராஸ்லையும் நடக்கத்தான் செய்யுது, கொங்கு மண்டலங்கள்ல நடக்கத்தான் செய்யுது, டெல்டா பகுதிகளில் நடக்கத்தான் செய்யுது, தென் மண்டலங்கள்லையும் நடக்கத்தான் செய்யுது.
சார்,
இது ஏதோ திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி, விருதுநகர், சவுத்து மட்டும்தான் நடக்கு அப்படிங்கிற பார்வையை முதல்ல மாத்தணும்.
எந்த ஒரு நிகழ்வா இருந்தாலும் சாதியை சார்ந்து எடுத்துட்டு போறது அப்படிங்கிறது ஒரு சமூகத்துல தப்பான ஒரு கண்ணோட்டமா போயிடாதா?
இல்லைண்ணா, அதாவது நாம வந்து என்னதான் ஜாதி இல்லை ஜாதி இல்லைன்னு சொல்லி நம்ம என்னதான் மார்தட்டி சொல்லிக்கிட்டால் கூட நாம ஜாதிக்குள்ள தானே இருக்கிறோம். எல்லாருமே ஜாதிக்குள்ள தானே இருக்கிறோம். இன்னைக்கு கவின் என்பவர் வந்து அவர் சார்ந்த அந்த சமூகத்தின் அந்த ஜாதியில தானே இருக்கிறாரு. அவர் ஜாதி இல்லைன்னு இருக்கிறாரா?
இல்ல, இந்த விஷயத்துல நான்
அவரும் அந்த ஒரு அந்த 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 பட்டியல் வகுப்புக்குள்ள தானே வராரு. அரசோட அந்த நலத்திட்டங்கள்ல அந்த அரசோட அரசு சார்ந்து இருக்கக்கூடிய எல்லாத்தையும் அவர் அவர் சாதி சார்ந்து அவர் அனுபவிச்சுக்கிட்டு தானே இருக்கிறாரு.
கண்டிப்பா
அதை மறுக்க முடியாதுல்ல.
இல்ல, இந்த இடத்துலதான்
அப்ப ஜாதி இல்லைன்னு மட்டும் நீங்க எப்படி சொல்ல முடியும்?
இந்த ஆணவ படுகொலைக்கு அப்புறம் hari nadar அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை குறிப்பிடுறாரு. அதாவது அவர் சார்ந்த சமூக பெண்ணை கவின் அவர்கள் வந்து காதலிச்சிருந்தா ஆஹ் இன்னைக்கு கவின் அவர்கள் வந்து ஒரு படுகொலை செய்யப்பட்டிருக்க மாட்டாரு அப்படிங்கிறத குறிப்பிடுறாரு. ஸோ இது சரியான வாதமா இருக்குமா?
அண்ணா? அதாவது அப்படி இல்லை.
ஒவ்வொரு குடும்பத்துக்கும், ஒவ்வொரு சமுதாயத்துக்கும், ஒவ்வொரு மதம் சார்ந்து இருக்கவங்களுக்கும் ஒரு ச தனிப்பட்ட ஒரு குடும்ப சம்பிரதாயங்களா இருக்கட்டும், சமூக சம்பிரதாயங்களா இருக்கட்டும், எல்லா குடும்பத்திலையுமே இருக்கு. இன்னைக்கு வந்து hari nadar வந்து ஆஹ் அந்த கவின் வந்து கவின் சார்ந்த குடும்பத்துல உள்ள ஒரு பெண்ணை லவ் பண்ணியிருந்தா கண்டிப்பா உயிரோட இருந்திருப்பாருன்னு நான் சொன்ன கருத்தை இப்போ அதை நான் பதிவு பண்றேன். இனி கவின் கொல்லப்பட்டிருக்க மாட்டாரு. இன்னைக்கும் இன்னைக்கும் எவ்வளவோ குடும்பங்கள்ல எவ்வளவோ குடும்பங்கள்ல பெத்த பெண் பிள்ளைகளை நல்லபடியா படிக்க வச்சு ஒரு நல்ல ஒரு குடும்பத்துல கட்டி கொடுக்கணும்னு சொல்லி எவ்வளவு ஏக்கத்தோட இருந்த குடும்பங்கள் எவனோ ஒருத்தனால அந்த பெண் பிள்ளைகளோட வாழ்க்கை சீரழிஞ்சு போய்கிட்டு இருக்கிறதெல்லாம் இன்னைக்கு கண் கூட பாத்துக்கிட்டு இருக்கிறோம். எவ்வளவோ குடும்பங்கள்ல நடந்துகிட்டு இருக்கு.
இல்ல
இன்னைக்கு கவின் வந்து வெட்டப்பட்டாரு, அவர் பலியாயிட்டாரு, இன்னைக்கு அவர் உலகத்துல இல்ல. ஆனா ஆயிரம் கவினால ஆயிரம் கவினால எத்தனையோ குடும்பங்கள் இன்னைக்கு சீரழிஞ்சுக்கிட்டு இருக்கு. நிறைய குடும்பங்கள் வெளியில சொல்லாம இருக்காங்க. குடும்பம் போ குடும்பத்தோட கௌரவம் போயிரும்னு சொல்லாம இருக்காங்க. இதெல்லாம் நிதர்சன உண்மை என்ன? அதை நம்ம ஏத்துக்கத்தானே செய்யணும். இல்லைன்னு சொல்ல முடியுமா? எந்த குடும்பத்திலேயாச்சும் நம்மளோட நம்ம வளர்த்திருக்கக்கூடிய பெண் பிள்ளை கெட்டு போகணும்னு நினைப்பாங்களா?
ஸோ இந்த சாதி ரீதியிலான இந்த ஒடுக்குமுறை, இந்த சாதி ஆணவ படுகொலை அப்படிங்கிற ஒன்று நிகழும் பொழுது பாதிக்கப்பட்டவர்கள் பின்னாடி நிற்கிறது தானே நியதியா இருக்கும்.
அண்ணா, இப்ப கவினோட இந்த படுகொலை விஷயத்துல இந்த படுகொலையை நான் நியாயப்படுத்தல. அதே நேரத்துல கவின் ஒரு படித்த படித்தவர் தானே, படித்தவர். அப்ப அந்த சுர்ஜித் சொல்றாப்ல, எங்க குடும்பம் உங்களுக்கு செட் ஆகாது, வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. அந்த படித்த இளைஞர் புரிஞ்சுக்கிட வேண்டியதானே. சரி, இவ்வளவுதான் சொல்றாப்ல, சரி ரைட்டு, நம்ம நமக்கு நம்ம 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 குடும்பத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு பெண்ணை பாப்போம்னு சொல்ல வேண்டியதானே.
இல்ல இந்த
அந்த கவினோட அப்பா கூட கவினோட அப்பா கூட சொல்லியிருக்காருன்னு சொல்றாங்க. அப்ப கவின் வந்து அப்ப வீட்டுக்கு அட அடங்காத பையனா? கவினோட அப்பாவே ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரா இல்லையா?
இல்ல அவங்க
கவினோட அப்பாவே அந்த ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு, கவினோட அப்பாவே கொடுக்குறாரு.
நம்ம சொல்ல
நானே எங்க பிள்ளைகிட்ட கண்டிச்சோம், வேண்டாண்டா அது அப்படின்னு சொன்னோன்னு சொல்றாரு.
அப்போ இரண்டு பேருமே தானே
அப்ப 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 ஒத்த ஒரு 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 பெத்த தாய் தகப்ப யாரா இருந்தாலும் சரி, அது சுர்ஜித்தா இருந்தாலும் சரி, சுபாசினியா இருந்தாலும் சரி, கவினா இருந்தாலும் சரி, அவங்களோட தாய் தகப்பன் சொல் பேச்ச கேட்டிருந்தா இன்னைக்கு கவின் இறந்திருக்க மாட்டாப்ல, சுர்ஜித் இன்னைக்கு ஜெயிலுக்கு போயிருக்க மாட்டாப்ல.
இல்ல அந்த பாதிக்க அந்த சுபாஷ் வந்து ஒரு காணொலி வெளியிடுறாங்க.
அதைத்தானே நாங்க சொல்ல வரோம்.
அதுல இரண்டு விஷயங்களை குறிப்பிடுறாங்க. ஆஹ் இரண்டாவதா என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் வந்து அவன் கவினை வந்து இருபத்தெட்டாம் தேதி தான் வர சொல்லியிருந்தேன், ஆனா கவின் வந்து இருபத்தி ஏழாம் தேதியே வந்திருந்தாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை குறிப்பிடுறாங்க. ஆஹ் இதுவே ஒரு முரணா தெரியலையா? ஏன்னா ஒரு எல்லாரும் சந்தேகப்படுறது என்ன அப்படின்னா, திட்டமிட்டு இதை பண்ணியிருக்காங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் நிறைய பேர் வைக்கிறாங்க. ஏன்னா அவங்க இருபத்தெட்டாம் தேதி வர சொன்னா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ வர சொன்னது அப்படிங்கிறது உண்மைதான். ஸோ அது இருபத்தி ஏழா இருபத்தெட்டா அப்படிங்கிறது அவங்க மாத்தி கூட சொல்லியிருக்கலாம்ல.
அண்ணே, அந்த சுபாசினிக்கு கவின் வந்து மன்மத ராசாவாகவே இருந்துட்டு போட்டோம். கவினுக்கு வந்து அந்த சுபாசினி வந்து பேரழகியாவே இருந்துட்டு போட்டோம். அது அவங்க ரெண்டு பேரோட காதல் விவகாரம், கரெக்டா? அந்த காதல் விவகாரத்துக்குள்ள நம்ம சுபாசினியோட குடும்பமும் கவினோட குடும்பமும் தான் சம்பந்தப்படணும், ஆமாவா இல்லையா? ஆனா அந்த சுபாசினியோட காதலை ஏற்க மறுக்கக்கூடிய அவங்க குடும்பத்தோட உடன் பிறந்த சகோதரன் சுர்ஜித் ஒரு முடிவு எடுக்கிறாப்ல, என் தங்கச்சியோட வாழ்க்கையை நீ சீரழிக்காத, உன் குடும்பம் எங்க குடும்பத்துக்கு ஒத்து வராது அப்படின்னு ஒரு முடிவு எடுத்து அதை ஒரு படுகொலையா நிகழ்த்துறாரு. படுகொலையை நான் நியாயப்படுத்தல, அது அவரோட தனிப்பட்ட முடிவு, அது அவரோட தனிப்பட்ட முடிவு.
நம்ம கருத்து அப்படித்தானே இருக்கு.
ஆனா இந்த இந்த படுகொலைய நீங்க என்ன சொல்றீங்க? ஆணவ படுகொலை அப்படிங்கிறீங்க. ஒரு ரெண்டு குடும்பத்துக்குள்ள நடக்கக்கூடிய ஒரு விஷயத்த நீங்க ஆணவம்னு சொன்னா எப்படி? சொல் பேச்ச கேட்டிருந்தா நீ கவின் இருந்திருப்பாரு, அதைத்தானே நாங்க சொல்றோம்.
இல்ல
ஒரு பெத்த தாய் தாப்பன் சொல் பேச்சே கவின் கேட்கலங்கிறதானே அவங்க அப்பாவே சொல்றாரு ஸ்டேட்மெண்ட், என் பிள்ளைகிட்ட சொன்னேன் கவின் கேட்கல அப்படிங்கிறாரு.
சுபாஷினி அவர்கள் வந்து ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்னாடி ஒரு காணொலி வெளியிடுறாங்க. அந்த காணொலியிலே அவங்க குறிப்பிடுறது என்னன்னா, நாங்க ரெண்டு பேரும் தான் காதலிச்சோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த குறிப்பிடுறாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரும் தானே இப்போ இந்த விஷயத்துல, ஸோ ரெண்டு பேரும் தானே அப்போ காதலிச்சிருக்காங்க.
இல்லையே, அந்த பொண்ணு சொல்லலையே. அந்த பொண்ணு சொன்ன டேட்டே வேறன்னு தானே சொல்றாங்க.
இல்ல
அந்த பொண்ணு சொல்றாங்கல்ல, அந்த பொண்ணு வந்து மறுநாள் வரதா தான் சொன்னாங்க. ஆனா அவங்க அவங்க யாருக்கோ உடம்புக்கு முடியல, அதனால மருத்துவமனைக்கு வந்திருக்காங்க, அவங்க குடும்பத்தோட வந்திருக்காங்க. அந்த குடும்பத்து சொந்தக்காரங்க கிட்ட நான் பேசிக்கிட்டு இருந்தேன், இவரு கவின் போனது எனக்கு தெரியாது, அந்த சொந்தக்காரங்களோட நான் பேசிக்கிட்டு இருக்கிறதுனால அந்த கவினை பத்தி நாங்க சிந்திக்கல, கொஞ்ச நேரம் ஆனதுனாலதான் கவினை பத்தி நாங்க சிந்திச்சோன்னு அந்த பெண்ணே சொல்றாங்கல்ல. அப்ப அந்த பெண்ணுக்கு அதுல சம்மந்தம் இல்லைங்கிறது அவங்க குடும்பமே ஒத்துக்குது இல்ல?
சுபாஷினி ஒரு காணொலி வெளியிடுறாங்க. அந்த காணொலியிலே ஒரு குறிப்பா இன்னொரு விஷயத்தையும் குறிப்பிடுறாங்க. கவின் வந்து நான் சொல்லி தான் வந்தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை குறிப்பிடுறாங்க. ஆனா என்னன்னா, நான் இருபத்தெட்டாம் தேதி வர சொல்லியிருந்தேன். பட் ஆனா கவின் வந்து இருபத்தி ஏழாம் தேதியே வந்திருந்தாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையுமே குறிப்பிட்டு சொல்றாங்க. ஸோ அப்ப சுபாஷினி அவர்கள் சொல்லி தான் கவின் இங்க வந்தாரு அப்படிங்கிறத எடுத்துக்கலாமா? இன்னொரு விஷயம் என்னன்னா, எல்லாருமே என்ன குறிப்பிடுறாங்க அப்படின்னா, இது வந்து ஒரு திட்டமிட்டு நிகழ்த்தப்பட்ட ஒரு சாதி ஆணவ படுகொலை அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் குறிப்பிடுறாங்க.
அப்படி இல்லைண்ணா, இதுல வந்து மாத்தி சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இப்ப அண்ணனோட சந்தேகத்தின் பார்வையில அந்த பெண்ணு மாற்றி சொல்லியிருந்தா அந்த பெண்ணை கொலை வழக்குல சேர்த்து இந்நேரம் கைது பண்ணி செய்கைக்கு அனுப்பியிருப்பாங்க. அந்த பெண்ணை காப்பாற்றணும்னு போலீஸுக்கு என்னென்ன இருக்கு? அந்த பெண் பக்கம் நியாயம் இருக்க போய்தான் அந்த பெண்ணுக்கு கொலைக்கு சம்பந்தம் கிடையாது. கொலை நடந்ததுக்கு காரணம் சுர்ஜித், கவின், இந்த ரெண்டு பேருக்குமான உள்ள வாக்குவாதம். கவினோட காதலை சுர்ஜித் ஏத்துக்கல.
அந்த பெண் ஏத்துக்கிறாங்க, அது அவங்களோட காதல். ஆனா ஒரு இது ஒரு குடும்ப விவகாரமா பார்க்கும்போது அந்த காதலை ஏற்க மறுக்கிறாங்க அந்த குடும்பத்துல.
அதுக்கு வந்து ஒரு கொலை வந்து தீர்வாகுமா?
கொலை தீர்வாகாது கிடையாதுண்ணே, கொலை தீர்வாகாது கிடையாது. அதாவது சுர்ஜித் என்ன சொல்றாப்ல, சுர்ஜித் என்ன சொல்றாப்ல, சுர்ஜித் என்ன சொல்றாப்ல, நீங்க வேற சமூகம், நாங்க வேற சமூகம், உங்க சமூகத்துக்கும் எங்க சமூகத்துக்கும் இந்த பெண் கொடுத்து மாப்பிள்ளை எடுக்கிறது சரி வராதுங்கிறத தானே சொல்லியிருக்கிறாப்ல.
இல்ல. இல்ல. அப்போ hari nadar அவர்கள் வந்து இந்த விஷயத்தை என்ன ஒரு புள்ளியை நோக்கி நகர்த்துறாரு அப்படின்னா, இந்த காதல் விவகாரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நாடக காதலா ஆஹ் புனைய முற்படுறாரோ hari nadar அவர்கள்?
எல்லா இடங்கள்லயும் எல்லா இடங்கள்லயும் இந்த மாதிரி நடந்துகிட்டு தானே இருக்கு, நடக்காம கிடையாது. அதாவது பெண்ணை பெத்து வள பெண்ணை பெத்து வளர்த்தவங்களுக்கு தான் அதோட அருமை புரியும், அதோட வழி தெரியும். இன்னைக்கு கவின் உயிரோட இல்ல, உண்மையில அந்த சகோதரர் வந்து உயிரோட இல்ல, அது வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம்தான், சரிங்களா? கவினுக்கு வந்து சுபாசினி கிடைக்கலன்னா சுபாசினி மாதிரி ஆயிரம் சுபாசினி கிடைக்கலாம். ஆனா ஒரு சுபாசினியோட வாழ்க்கை சீரழிஞ்சு போச்சுன்னா, இந்த கவினுங்கிற பையனால சீரழிஞ்சு போச்சுன்னா அந்த சுபாசினியோட குடும்பமே நடுத்தருவுக்கு வந்துடும்.
இல்ல, இதை எப்படி நம்மளா ஒரு புள்ளிக்கு
இப்பவும் இப்பவும் பெண் பிள்ளை பக்கம் தான் நம்ம சொல்றோம், இப்பவும் நம்ம பெண் பிள்ளை பக்கம் தான் சொல்றோம். hari nadar வந்து இந்த சமூக சமூகத்துல ஒரு கருத்தை நம்ம சொன்ன உடனே ஒரு சில பெண்கள் சோசியல் மீடியாக்கள்ல கூட அவரெல்லாம் ஒரு ஜென்மமான கூட ஒரு சில சகோதரிகள்லாம் பேசுற வீடியோக்களை நான் பார்த்தேன்.
ஏன்னா அவர்
அந்த பெண்ணுக்கும் சேர்த்து தான் நம்ம பேசுறோம் hari nadar, புரியுதுங்களா? அந்த பெண் பிள்ளையும் யாரோ ஒரு இளைஞன் காதலுங்கிற ஒரு போர்வையில ஏமாத்திட்டு போயிட்டு சீரழிச்சிடக்கூடாது. வேக்கானத்துல ஆயிரம் பேசிடலாண்ணே, விமர்சனத்தை பேசிடலாம், புரியுதுங்களா? ஒரு பெண்ணு சீரழிஞ்சிருச்சுன்னா அந்த பெண்ணை ஏத்துக்கிறதுக்கு ஆம்பளை தயாரா இருக்கானா? அந்த ஆம்பளையோட குடும்பம் தயாரா இருக்குமா? ஒரு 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 பெண்ணை ஒரு ஒரு ஆண் ஏமாற்றிட்டான், அது எந்த சமூகத்தை சார்ந்தவனா ஏமாற்றிட்டான், அந்த பெண்ணுக்கு வாழ்க்கை கொடுக்கறதுக்கு இன்னைக்கு தயார் நிலையில எல்லா குடும்பமும் தயாரா இருக்குதா? ஏத்துக்குவாங்களா? ஏத்துக்க மாட்டாங்க.
இரண்டு பேரும் hari nadar அவர்கள் வந்து இந்த காதல் விவகாரத்தை வந்து ஒரு நாடக காதல் அப்படிங்கிற ஒரு புள்ளியில வந்து நிக்கிறாரோ?
அதாவதுன்னு நாடக காதல் அப்படிங்கிறத நம்ம எதனால சொல்றோம் அப்படின்னா, இன்னைக்கு அந்த கவின் இருக்காருல்ல, ஒரு லட்ச ரூபாய்க்கு மேல சம்பளம் வாங்குறாருன்னு சொல்றாங்க. ஓகே, சம்பளமே வாங்கலனாலும் பிரச்சனை இல்லை. இப்ப நீங்க தான் சொல்றீங்க லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்கக்கூடிய ஒருத்தர் ஒரு மாற்று சமுதாய பெண்ணை காதலிக்கிறதுல என்ன தப்பு அப்படின்னு சொல்லி கேக்குறீங்க. நான் என்ன கேக்குறேன், அதே கவின் சார்ந்து இருக்கக்கூடிய அந்த தாழ்த்தப்பட்ட சமூகத்துல ஒரு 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 படிச்ச பெண்ணையோ அல்லது அவர் குடும்பத்துக்கு ஈக்குவலா இருக்கக்கூடிய பெண்ணையோ, சரி அவர் படிச்சிருக்கிறாருல, அவர் குடும்பத்துல ஒரு பெண்ணுக்கு வாழ்க்கை கொடுத்து அவங்களோட சமுதாயத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும்னு நினைக்க வேண்டியதானே?
இப்போ நீங்க பேசும்போது கூட குறிப்பிட்டிருந்தீங்க, இந்த இந்த கவின் அவர்களே வந்து வேற ஒரு சமூகத்தை சார்ந்த ஒரு பெண்ணை வந்து காதலிச்சிருந்தா இன்னைக்கு கவின் அவர்கள் வந்து உயிரோட இருப்பாரு அப்படிங்கிற ரீதியில குறிப்பிட்டிருந்தீங்க. காதல் வந்து என்ன சாதி பார்த்து தான் வருதா என்ன? இந்த காலகட்டங்கள்
ஓகே அண்ணா, ஓகே, நீங்க சொல்ற மாதிரி காதலு கண்ணு இல்ல, சுபாஷினிய பார்த்தோ அல்லது சுபாஷினியோட படிச்சிருக்கும் போதோ அல்லது பழக்கத்திலேயோ காதல் வந்துருச்சுங்கிற மாதிரியே இருக்கட்டும். ஒரு கட்டத்துக்கு மேல ஒரு கட்டத்துக்கு மேல அவங்க குடும்பத்துக்கும் இவங்க குடும்பத்துக்கும் ஒத்து வராது அப்படிங்கிறத அந்த சுர்ஜித் மூலியமா தெரிய வருது இல்ல? அப்ப ஒரு தெளிவான ஒரு விஷயத்த அவங்க எடுத்திருக்கணுமா இல்லையா? அந்த பெண்ணா இருந்தாலும் சரி கவினா இருந்தாலும் சரி, இது சேர்ந்து ஒரு முடிவு எடுத்திருக்கலாமே. அந்த பெண்ணை என்ன சொல்றாப்ல, அந்த பெண்ணை என்ன சொல்றாப்ல, வீடியோல என்ன சொல்றாப்ல, கவின் தான் கால அவகாசம் கேட்டாப்ல, அதனால எங்க அப்பா அம்மா கேட்கும் போது நான் கூட அதை நான் சொல்லல அப்படின்னு சொல்றாங்க. அவங்களுக்கே நேர அவகாசம் தேவைப்படுது.
இல்ல
அப்ப இது குடும்ப விஷயம் என்ன, ஒரு எடுத்தோம் கவுத்தோம்னு சொல்லி ஒரு ஒரு பெண்ணோட வாழ்க்கையை சீரழிக்க எந்த பெத்த தாய் தாப்பனும் விரும்ப மாட்டாங்க.
இல்ல நீங்க அததான் குறிப்பிட்டு
கவின் சார்ந்து இருக்கக்கூடிய சமுதாயத்துல ஒரு நல்ல பெண்ணை பார்த்து கவின் திருமணம் பண்ணி வந்திருக்கலாமே, கவினோட பெற்ற தாய் தகப்பன் கவினுக்கு ஒரு நல்ல பெண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்திருந்திருக்கலாமே, இந்த மாதிரி ஒரு படுகொலை நடந்திருக்காதேன்னு தான் நான் சொல்ல வரேன். மாற்று சமுதாயத்துல ஏன் பெண் தேடுறீங்க? இப்ப திருநெல்வேலியில ஏதோ இது வந்து தேவர் சமுதாயத்துக்கும் எஸ்சி சமுதாயத்துக்கும் நாடார் சமுதாயத்துக்கும் கோனார் சமுதாயத்துக்கும் தான் நடக்குங்கிற மாதிரி சித்தரிச்சுக்கிட்டு இருக்காதீங்க. ஏன் வடக்க வன்னியருக்கும் எஸ்சிக்கும் பிரச்சனை இல்லாம இருக்கா? கவுண்டருக்கும் எஸ்சிக்கும் பிரச்சனை இல்லாம இருக்கா? அல்லது கவுண்டருக்கும் மாற்று சமுதாயத்துக்கும் பிரச்சனை இல்லாம இருக்கா? வன்னியருக்கும் மாற்று சமுதாயத்துக்கும் பிரச்சனை இல்லாம இருக்கா? எல்லா சமூகத்திலையும் அந்தந்த சமூகம் சார்ந்து இருக்கக்கூடிய ஆணோ பெண்ணோ காதலிக்கும் போது அதுல பிரச்சனைகள் கம்மி. இதே இது மாற்று சமுதாயமா இருக்கும்போது பிரச்சனை அதிகமா இருக்கு. அதைத்தான் நான் சொல்றேன். அது பெண்ணா இருந்தாலும் சரி ஆணா இருந்தாலும் சரி, ஒரு காதலுங்கிறது நீங்க சொல்ற மாதிரி இயற்கையா அமையட்டும். ஆனால் அதுக்கு அந்த குடும்பம் ஒத்து வந்துட்டா பிரச்சனை இல்லை. ஒத்துக்கலங்கும் போது ஓரமா ஒதுங்கி போயிட வேண்டியதானே.
ஆ இதுல இன்னொரு விஷயம் குறிப்பிட்டு பார்க்க போனோம் அப்படின்னா, இந்த விவகாரத்துல இந்த பையனுடைய, அதாவது சுர்ஜித் அவங்களுடைய பையனுடைய அப்பா அம்மா அவர்கள் வந்து சஸ்பென்ஷன் செய்யப்பட்டிருக்காங்க. ஸோ இரண்டாவதா இன்னொரு விஷயம் என்ன குறிப்பிடுறாங்க அப்படின்னா, இந்த ஆணவ படுகொலை அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இந்த பெண்ணுடைய அப்பா அம்மா அவர்களுமே வந்து ஒரு ஒரு பங்கா இருக்காங்க அப்படிங்கிறதும் நிறைய சமூக வலைதளங்கள்ல குறிப்பிடப்படுது. ஸோ இதை பற்றியான உங்களுடைய பார்வை?
இல்லைண்ணா, அதாவது அது வந்து சொல்லணுங்கிறதுக்காக வந்து அந்த கவினோட இழப்பு வந்து ஒரு பெரிய இழப்பு உண்மையிலேயே. அது யாரா இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு வயசு பையன், அவருக்கு வந்து ஒரு எதிர்காலம், ஒரு நல்ல உண்மையிலேயே நல்லா இருந்திருக்கணும். அவரு அவரோட உண்மையிலேயே அவரோட அப்பா அம்மா பேச்ச கேட்டிருந்தால் கூட இன்னைக்கு உயிரோட இருந்திருப்பாரு. பெத்த தாய் தகப்பன் பேச்ச கேட்காதனாலதான் கவின் இன்னைக்கு இல்லை உலகத்துல. நான் அப்படிதான் சொல்லுவேன். ஆனா அவரு ஒரு நல்ல ஒரு முடிவை எடுத்திருந்தா இன்னைக்கு அவர் உலகத்துல உயிரோட இருந்திருப்பார். அதே மாதிரி சுபாஷினியோட அப்பா அம்மாவுக்கு இது தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. இன்னைக்கு கவினை இழந்த குடும்பம், அவங்க சமூகம், அதாவது அவர் சார்ந்திருக்கக்கூடிய சமூகம் ஒன்று கூடி அவர் சார்ந்திருக்கக்கூடிய சமுதாயம் சார்ந்து பா ரஞ்சித்தா இருக்கட்டும், மாரி செல்வராஜா இருக்கட்டும், அவர் சார்ந்து இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்களோட அழுத்தம் காரணமா தான் சுபாஷினியோட அப்பா அந்த எஸ்ஐ சரவணன்கிறவரை கைது பண்ணியிருக்காங்க. அழுத்தம் தான் காரணம். அழுத்தம் இல்லாம அந்த கைது நடவடிக்கை இல்ல. இந்த கொலைக்கு அவர் சம்மந்தம் கிடையாது. அதான் உண்மைங்க.
இந்த சுபாஷினி க கவின் இந்த விவகாரத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி, தருமபுரி இளவரசன் திவ்யா அவர்களுடைய இந்த அந்த காதல் விவகாரத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி, ரெண்டையும் ஒப்பிட்டு பார்க்கலாமா? ஏன்னா கிட்டத்தட்ட இந்த விவகாரத்திலுமே சுபாஷினி அவர்களுமே வந்து ஒரு பிறல் சாட்சியா மாறுறாங்களோ. நான் கவினை வந்து காதலிச்சேன், பட் ஆனா நான் வந்து அதுக்கு இப்போ இப்போ நடந்த விஷயத்துக்கு எங்க அப்பா அம்மாக்கும் எனக்கும் எந்த பொறுப்பும் கிடையாது அப்படிங்கிற அந்த அந்த ஒரு புள்ளியை நோக்கி நகர்றாங்களோ. ஸோ இது இது இரண்டுமே ஒப்பிட்டு பார்க்கலாமா? இந்த தருமபுரி இளவரசன் திவ்யா அவருடைய வழக்கையும் சரி, சுபாஷினி கவின் இந்த ஆணவ படுகொலை அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சரி, இரண்டையுமே ஒப்பிட்டு பார்த்துக்கலாமா?
அண்ணா, இதுக்கு வந்து இதுக்கு வந்து ஒவ்வொரு குடும்பத்திலையுமே ஒவ்வொரு குடும்பத்திலையுமே எல்லா ஜாதியிலையுமே இப்ப எஸ்சியா இருக்காங்கன்னா அந்த ஜாதியில அந்த பெத்த தாய் தாப்பங்க அவங்க பிள்ளைக்கு சொல்லணும். அவங்களோட சமூகம் என்னங்கிறத முதல்ல சொல்லணும். இப்ப அவங்க வந்து நீ போயிட்டு தேவர் வீட்டு பிள்ளைய போயிட்டு கூட்டிட்டு வா, நாடார் வீட்டு பிள்ளைய போய் இழுத்துட்டு வா, யாதவர் வீட்டு பிள்ளைய போய் இழுத்துட்டு வாங்கிறத சொல்லக்கூடாது. சொன்னா உதாரணத்துக்கு இந்த கவினையே கூட நம்மளாம் உதாரணமா சொல்லலாம். வேற ஒண்ணும் கிடையாதுண்ணே.
இந்த
அண்ணன் அண்ணன் இன்னைக்கு கவின் வந்து வெட்டி படுகொலை செய்யப்பட்டுட்டார், சரியா? இன்னைக்கு மாற்று சமுதாயத்துல காதல் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய அத்தனை காதலர்களும் இப்போ ஒரு நாலு நாளா பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயமே என்னவா இருக்கும்? உன்னைய அண்ணன் அண்ணன் தம்பி வெட்டி கொன்றாம. அதே காதலன் என்ன சொல்லியிருப்பான்? உங்க குடும்பத்துல என்னைய கொன்றுவாங்களா? உண்மையா இல்லையா? நிதர்சன உண்மையா இல்லையா?
இந்த கவின் மற்றும் சுபாஷினி இந்த காதல் விவகாரத்தையும் இரண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு காலகட்டங்களில் நடந்த தருமபுரி இளவரசன் திவ்யா இந்த வழக்கையுமே வந்து ஒப்பிட்டு பார்க்கலாமா? இது இரண்டுமே வந்து ஒரு புள்ளியில இணைக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த குறிப்பிட முடியுமா? ஏன்னா தருமபுரி இளவரசன் திவ்யா கேஸ்ல வந்து திவ்யா அவர்கள் வந்து கடைசி காலகட்டங்கள்ல வந்து பிறல் சாட்சியா மாறுறாங்க. ஸோ அதே மாதிரியான ஒரு ஒரு புள்ளியை நோக்கி இந்த காதல் விவகாரமும் நகருதோ? ஏன்னா சுபாஷினி அவர்கள் வந்து கிட்டத்தட்ட நாங்க காதலிச்சோம், ஆனா கொஞ்ச நாள் வெயிட் பண்ண சொன்னேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு முன்னுக்கு பின்னான் முரணான ஒரு சில விஷயங்களை தெரிவிக்கிறாங்க. முன்னுக்கு பின்னான ஒரு சில ஒரு சில விஷயங்களை தெரிவிக்கிறாங்க. ஸோ அந்த தருமபுரி இளவரசன் திவ்யா கேஸையும் இதையும் வந்து ஒரே புள்ளியில நகர்த்தி நம்மளால பார்க்க முடியுதா?
இதுல பிறல் சாட்சி அந்த மாதிரிலாம் கிடையாது. அப்படி பிறல் சாட்சியா மாறுற மாதிரி இருந்தா, பிறல் சாட்சியா மாறுற மாதிரி இருந்தா உண்மையிலே அந்த சகோதரி அந்த மாதிரி சொல்லியிருக்க மாட்டாங்களே. அவங்களோட காதல் அழுத்தம் திருத்தமா சொல்லத்தானே செய்யறாங்க, அதை மறுக்கலையே. நீங்க சொல்ற மாதிரி போலீஸ்காரங்க அழுத்தம் கொடுத்துட்டாங்க, ஆஹ் அந்த கவின் சார்ந்து இருக்கக்கூடிய சமூகம் சார்ந்து இருக்கக்கூடிய அரசியல் அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாம் சொல்றாங்க யாரோ பின்னணியில இருந்து இயக்குறாங்க அப்படின்னு சொல்லி.
அந்த காவல்
அப்படியெல்லாம் இயக்குற மாதிரி எல்லாம் கிடையாது. அப்படி இயக்குற மாதிரி இருந்தா எனக்கும் கவினுக்கும் சம்பந்தமே இல்லைன்னு அந்த பெண்ணு ஸ்ட்ராங்கா சொல்லிட்டு போயிருக்குமே. நீங்க நினைக்கிற மாதிரி அந்த கவின் சார்ந்து இருக்கக்கூடிய சமூகத்தினர் நினைக்கிற மாதிரி அந்த பெண்ணு வர சொல்லிதான் கவின் வந்திருந்து படுகொலை நிகழ்த்தப்பட்டிருந்தா சுபாஷினி நேரம் கைது செய்யப்பட்டிருப்பாங்க, கொலை வழக்குல சேர்க்கப்பட்டிருப்பாங்க. சுபாஷினி கவினை காதல் பண்ணது உண்மை, கவின் சுபாஷினா காதல் பண்ணது உண்மை. ஆனா அத அந்த சுர்ஜித்தோட குடும்பம் ஏற்க மறுக்குது. சுர்ஜித்தோட குடும்பம் ஏற்க மறுக்குங்கிறத விட சுர்ஜித் ஏற்க மறுக்கிறார்,
இல்ல இல்ல இரண்டு பேருமே காதல் பண்றாங்க.
சுர்ஜித் தான் ஏற்க மறுக்கிறார்.
இந்த சுபாஷினி அவர்களே வெளிப்படையா வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. என்னன்னு கேட்டோம்னா, ஆஹ் நாங்க இரண்டு பேருமே காதலிச்சோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த குறிப்பிட்டு சொல்றாங்க. ஸோ இந்த சாதிய ஆணவ படுகொலை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இங்க இருக்கக்கூடிய இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய இந்த சாதிய பின்புலம் கொண்ட இந்த அமைப்புகள் தான் வந்து இந்த சாதிய ஆணவ படுகொலை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நோக்கி இந்த சமூகத்தை வந்து இங்க இருக்கக்கூடிய இந்த சாதி சார்ந்த அமைப்புகள் வந்து தள்ளுறாங்களோ அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுது.
ஏத்துக்க மாட்டாங்கண்ணா, ஏத்துக்க முடியாது. இப்ப நான் கேக்குறது நான் கேக்குறதுமே அதுதான் கேக்குறேன்.
என்ன
இப்ப கவின் இருக்கார், படிச்சவர் தான், நல்ல பண்பானவர் தான், அவர் அலுவலகங்கள்லாம் நல்லா ஒழுக்கமா வேலை பார்த்தவருங்கிறதெல்லாம் சோசியல் மீடியாக்கள்லாம் அறியப்படுறோம். ஓகே, சுபாஷினியோட குடும்பம் அவங்களோட காதலுக்கு மறுப்பு தெரிவிக்காங்க, கரெக்டா இல்லையா? ஒரு படித்த பண்பானவர் தானே கவின். அப்ப அவர் ஒரு முடிவு எடுத்திருக்கணும்ல, சுபாஷினிட்ட பேசியிருக்கணும்ல, ஒரு குடும்பமா பேசியிருக்கணும்ல. பேசி சரி அவங்க ஏதோ இன்னும் அப்படிதான் இருக்காங்க, நீங்க நினைக்கிற மாதிரியே, நீங்க பேசக்கூடியது மாதிரியே ஆஹ் ஒரு ஜாதி இதுல இருக்காங்கிற மாதிரி நினைச்சு, சரி வேண்டாம் நீங்க உங்க வேலையை பாருங்க, நான் என் வேலையை பார்ப்போம், நல்லா இருப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கலாமே. அப்படின்னு சொல்லி அவங்களோட காதலை பிரிஞ்சிருந்தா இன்னைக்கு உயிரோட வாழ்ந்திருப்பார்ல. இன்னைக்கு ஆஹ் சுர்ஜித்து ஜெயிலுக்கு போயிருக்க வேண்டிய அவசியம் வந்திருக்காதுல்ல. ரெண்டு குடும்பமும் இன்னைக்கு நல்லா இருந்திருக்குமே. கவின் வந்து கவினோட அப்பா சொல் பேச்ச கேட்டு இருந்தாருன்னா இன்னைக்கு உயிரோட இருந்திருப்பார்ல.
நான் அதைத்தான் சொல்ல வரேன்.
ஓகே.
அண்ணன் எல்லா ஜாதி சார்ந்து எல்லா ஜாதியில இருக்க பெண்ணா இருக்கட்டும் ஆணா இருக்கட்டும், முதல்ல ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், எல்லாருக்குமே அவங்க குடும்பத்துல இந்த ஜாதிக்கெல்லாம் அப்பாற்பட்டு முதல்ல ஆம்பளை பசங்களுக்கு பொட்ட பிள்ளைங்க கிட்ட எப்படி பழகணுங்கிறத சொல்லி கொடுக்கணும்.
இந்த
இப்பெல்லாம் பாருங்க, ஒரு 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 ரெண்டாம் கிளாஸ் ரெண்டு வயசு பெண்ணையே ரேப் பண்ணிட்டு போறானுங்க. அந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் நீங்க சுட்டு கொல்லுங்க, சுட்டு கொல்லுங்க, காவல்துறை சுடுங்க, யார் வேண்டாங்கிறா? ரெண்டு வயசு பெண்ணுக்கு என்னங்க தெரியும்? அஞ்சு வயசு பெண்ணுக்கு என்ன தெரியும்? நீங்க அவனையே போலீஸ் பந்தோபஸ்தோட நீங்க ஏன் கூட்டு போறீங்க? ஏன் ஜெயில அடைக்கிறீங்க? சாதாரண ஒருத்தரை சுட்டு பிடிக்கிறீங்க, ஆமாவா இல்லையா? இந்த மாதிரி ஆளுங்களை சுட வேண்டியதானே? சுட்டுட்டு நீங்க போங்க, சுட்டுட்டு கூட ஒரு வழக்கெடுங்க.
இல்ல.
ஒரு சாதாரண சாதாரண ஒரு ரவுடிய காலை சுட்டு பிடிக்கிறாங்க, காலை கட் பண்றாங்க, கையை வெட்டுறாங்க, காலை சுடுறாங்க, காலை கட் காலில் எலும்பை உடைச்சு அனுப்புறாங்க.
அவர்கள் வந்து
ரெண்டு வயசு, பத்து வயசு, அஞ்சு வயசு படிக்கிற, அஞ்சாவது படிக்கிற பிள்ளைய, பத்தாவது படிக்கிற பிள்ளைய அந்த மாதிரி ஒரு பாலியல் ரீதியா துன்புறுத்தக்கூடிய ஆண்களுக்கு நீங்க என்ன பண்றீங்க? சும்மா ஏன் கேச போட்டு அனுப்புறீங்க? சுட வேண்டியதானேங்கிறேன். சுட்டு கொல்லுங்க, தப்பே இல்லையே.
சுர்ஜித்தை பற்றியான ஒரு புகைப்படங்கள் வந்து சமூக வலைதளங்கள்ல நிறைய வெளியாகி வருது. ஆ, குறிப்பா பார்த்தோம் அப்படின்னா இந்த கத்தி, அருவா போன்ற இந்த ஆயுதங்களை வச்சு வெளியே ஆயுதங்களை வச்சிருக்கிற மாதிரியான புகைப்படங்கள் தான் நிறைய வெளியே வந்திருக்கிறதா பார்க்குறோம். ஸோ இதெல்லாம் வந்து எப்படி எடுத்துக்கப்படும் சமூகத்துல அப்படிங்கிறதெல்லாம் ஒரு விஷயம் இருக்குல்ல. நம்ம சுர்ஜித்துக்கு வந்து இவ்வளவு தூரம் சப்போர்ட் பண்றோம் அப்படிங்கிறப்போ இந்த மாதிரியான புகைப்படங்கள்லாம் இப்ப சமூக வலைதளங்கள்ல வெளியாகும் பொழுது இதெல்லாம் என்ன மாதிரி எடுத்துக்கப்படும் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுதல.
சுர்ஜித்தோட குடும்பத்தார் வந்து இதா இந்த மாதிரி சோசியல் மீடியாக்கள்ல போடும்போதே அவரோட பெத்த தாய் தகப்ப கண்டிச்சிருக்கணும் ஒண்ணு. அப்படி இல்லை அப்படின்னா காவல்துறை அதுக்கு ஒரு உரிய நடவடிக்கையை எடுத்திருந்திருக்கணும். ஒரு சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா தானே சார் எல்லாமே சொல்றாங்க. இது சமூக வலைதளங்கள்ல அதிகமா பகிரப்படும் போது ஒரு பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறமா தானே பதி பகிரப்படுது. இன்னைக்கும் இன்னைக்கும் கவின் மாதிரி சுபாசினி மாதிரி மாற்று சமுதாய பெண்ணை காதல் பண்றேன் அப்படிங்கிற போர்வையில எத்தனை பேர் இன்னைக்கு லவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வெளியில தெரியாம இருக்கு, வெளியில தெரியாம இருக்கு. என்னைக்காவது வெட்டுப்படும் போதோ அல்லது படுகொலை நிகழ்த்தப்படும் போதோ அல்லது அந்த ஒரு ரெண்டு குடும்பம் சார்ந்து பெரிய கலவரம் வரும்போதோ சமூக ஊடகங்கள் வழியா வெளியில வருது. அது தவிர்க்கப்படணுங்கிறத தான் நான் சொல்ல வரேன்.
தொடர்ந்து தென் மாவட்ட
இல்ல, அதாவது இந்த ஜாதி ரீதியா உள்ள பிரச்சனைகள் வந்து தொடர்ந்து தென் தமிழகமா இருக்கட்டும் தமிழகத்துல நடந்துகிட்டு தான் இருக்கு. இதுக்கு வந்து ஜாதி ரீதியா இருக்கக்கூடிய தலைவர்கள் ஜாதி ரீதியா திரைப்படங்களை இயக்கக்கூடிய ப ரஞ்சித்து, மாரிராஜ் போன்ற போன்ற இயக்குநர்கள் அவங்கெல்லாம் வந்து விழிப்புணர்வுகளை கொண்டு வரணும். தான் தான் சார்ந்து இருக்கக்கூடிய சமூகத்துல விழிப்புணர்வை கொண்டு வரணும். இப்ப நான் இருக்கேன், hari nadar இருக்கேன் அப்படின்னா நான் சார்ந்து இருக்கக்கூடிய என் நாடார் சமுதாய இளைஞர்கள்ட்ட பெண்களுக்கு மரியாதையை கொடுங்க, ஒரு பள்ளியில படிக்கக்கூடிய பெண்களுக்கு பாதுகாப்பை கொடுங்க, காதல் வலையில அடுத்த ஜாதி பெண்கள்கிட்ட ஏமாறாதீங்க, நீங்களும் ஏமாத்தாதீங்க. அதே மாதிரி மாற்று சமுதாயத்தை சார்ந்தவங்க கிட்ட ஒரு சகோதரத்துவத்தோட பழகுங்க, எந்த ஜாதி ரீதியாகவும் சண்டைக்கு போகாதீங்க. அதே நேரத்துல உங்களை எவனாச்சும் வெட்டுறதுக்கு வந்தா நீங்க வெட்டுப்பட்டு சாவாதீங்க. அவன் வெட்ட வந்தானா அதை வாங்கிட்டு நீங்களும் வெட்டுங்க, தப்பு கிடையாதுன்னு தான் சொல்றேன். தென் தமிழகத்துல திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி, விருதுநகர் போன்ற தென் தமிழக மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் அவங்க சவுத்துல இருக்கக்கூடிய அத்தனை ஜாதி ரீதியா இருக்கக்கூடிய கட்சிகள், அமைப்புகள், இயக்கங்கள் நடத்தக்கூடிய அத்தனை தலைவர்களையுமே அழைச்சி ஒரு கூட்டம் போட்டு இது வரைக்கும் நடந்த படுகொலைகள் இப்படி நடந்திருக்கு, இந்தந்த காரணங்களுக்காக நடந்திருக்கு, இதோட படுகொலையோட தொடர்ச்சி இனிமேல் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு கூட்டு முயற்சியா செய்யணும். ஜாதி ரீதியா இனிமேல் நடந்தா சுட்டு கொல்லுவோங்கிற பயத்தை உருவாக்கணுங்க. அப்ப அந்த படுகொலைகள் தவிர்க்கப்படும்ல.
ஓகே சார், இதுவரை எங்களோட இணைந்து தங்கள் கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி.
நன்றி அண்ணா, நன்றி அண்ணா.